பாதம் தான் கமலாலயம் பாபா ஓர் கருணாலயம் சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நாம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே வாழ்வில் இது நடக்கும் நடக்காது என நிர்ணயிக்கப்பட்ட செயல் என்று யாராலும் கூற முடியாது விதி என்னும் மாயை என்னும் விளையாட்டில் நீ என்ன நான் என்ன எல்லோரும் ஒன்றுதான் மேடும் சமமாய் போகும் சாலையும் உன் வாழ்க்கையும் ஒன்றுதான் எல்லாவற்றையும் கடந்து போகத்தான் வேண்டும் பயந்தாலும் அதே இடத்தில் நிற்க இயலாது செல்லும் பாதைகள் எத்தகையது என்று தீர்மானிக்க முடியாது என்றாலும் அது எப்படிப்பட்டது என உனக்கு உன் மனதில் இருந்து சரியா தவறா என்று கூறுவேன் உன்னால் சாதிக்க முடியும் உன் சுற்றத்தில் ஆட்கள் இல்லை அரவணைப்பு இல்லாதது போல் உணர்கிறாயா உன் கண்ணீர் விழும் தருவாயில் என் கண்களில் இருந்து முதலில் வடிகிறது கண்ணீர் உன் மனநிலை கண்டு மனதில் புலம்பை அழுகு கொண்டு வெளியில் சிரித்துக்கொண்டு நாடகமாய் நடிப்பது போன்று இருக்கிறது இது உனக்கு கஷ்டமான காலம் என்று நீ நினைக்கிறாய் ஆனால் என்னை பொறுத்தவரை இது உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாய் அமைந்த காலம்தான் இதை நீ பயன்படுத்திக் கொள் உன்னை சரி செய்ய உனக்கு ஏற்பட்ட வாய்ப்பு இனி நீ சந்தோஷமாக இருப்பாய் உன் கடன் சுமைகள் தீரும் உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் மகிழ்ச்சியாக இரு இத்தனை நாள் நீ யார் என்று நீ அறிவதற்கே உனக்கு இத்தனை பரிச்சைகள் வைத்தேன் நீ அந்த பரிச்சைகளிலும் வெற்றி பெற்றாய் ஆனால் இருந்தும் உன்னிடத்தில் ஏன் இந்த சலனம் உன் வெற்றி உனக்கு திருப்தி அளிக்கவில்லையா ஆனால் என் பிள்ளையான உன் வெற்றியால் என் மனம் திருப்தி அடைந்தது உன்னை பற்றி அறிய உனக்கு ஏற்படுத்திய சூழ்நிலைகளை கடக்க முயல்கிறாய் ஆனால் சிலவற்றை மாற்ற வேண்டும் என்று கூறிய இடத்திலிருந்து நகராமல் அப்படியே நிற்கின்றாயே உன்னில் எழும் தேவையில்லாத சிந்தனைகளால் மனம் வருந்தும் சிந்தனை ஏலும் காரணம் ஒன்றை நீ பத்தாம்

உன்னை மாற்றி காண்பிக்கிறது என்று கூறுகிறாய் ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகிறது உன் கைகள் திசை மாறி காண்பிக்கலாம் ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான ஒரு பொருள் கண்ணாடிதான் அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர் பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார் உன் உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக இருக்கின்றது என்பதை அறிவாய் அதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்து பார் அவைகள் தோல்வியாக கூட இருக்கலாம் ஆனால் அவை உனக்கு தந்த வைரமான பொக்கிஷம் அனுபவம் அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட கோடி மடங்கு பெரியது வெற்றி என்பது தற்காலிகமே ஆனால் தோல்வியால் உணர்ந்த பாடங்கள் அவற்றின் அனுபவம் வாழ்க்கையில் வெள்ள வைக்கும் அதுதான் உண்மையான வெற்றி அது உன்னை பக்குவம் அடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று உன் ஆன்மாவின் மகத்துவத்தை பற்றி உனக்கு சொல்லி உன் பிறப்பை புனிதமுடையதாய் மாற்றும் நான் சொல்லும் வழிகளில் நீ செல்கிறாய் நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வேறுபாட்டை அறிய ஆரம்பித்து விட்டாய் நீ எல்லாம் சுபமே உன் வாழ்வில் உனக்கான வாழ்வில் முடியும் முடியும் என்று சொல்லி கொண்டே போராடு நிச்சயம் நீ ஜெயிப்பாய் எல்லாம் நல்லபடியாய் சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேற போகிறது உனது கோரிக்கைகளை எனது செவிகளின் வழியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் உனக்காக அவதரித்தவன் நான் உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாய் கையாள வைக்கிறேன் காயங்கள் இல்லாமலும் வழிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும் அகங்காரம் அகந்தை இவைகளை தவிர்க்க வேண்டும் அதன் பிறகு உன்னால் முடியும் வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இரு வாழ்க்கையில் வருவது அத்தனையும் நிரந்தரம் இல்லை அனைத்தும் மாயை ஒரு நாள் உனக்கு இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள் உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன் கர்மவினைகள் உன்னை விட்டு விலக போகிறது கடன் தொல்லைகள் விலகும் வர வேண்டியது வந்து சேரும் எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும் நீ விரும்பிய வாழ்க்கை விரும்பிய வேலை இவை அத்தனையும் என் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகிறது இனி கொடிக்கட்டி பற போகிறாய் கஷ்டப்படுகிறேன் என்னிடம் இல்லை எப்படி தருவேன் எதற்காக தர வேண்டும் எதற்காக செய்ய வேண்டும் இப்படி பேசுவதை இன்றோடு தவிர்த்து விடு நான் இருக்கும் போது கடுகளவும் கலங்காதே உன்னை எவரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் நலமாக முடிந்ததை செய்கிறேன் முயற்சிக்கிறேன் தருகிறேன் இப்படி சொல்ல பழகிக்கொள் என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன் பொறுமையாக இரு அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன்

ஆனால் மற்றவர் எண்ணங்கள் வேறுபடக்கூடும் உன்னை தவறாக நினைக்க நேரிடும் கவலைப்படாமல் இரு உனது கர்ம பலன்கள் காரணமாக இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்னை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி அனைத்தும் நான் அறிவேன் துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான் நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன் இன்று பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய் இனி வரும் பிறவிகளில் எப்படி இருப்பாய் என்பதை நான் அறிவேன் நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன் உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன் ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் தேற்றுகிறேன் மனதை தேற்றிக்கொள் கர்மவினையின் தீவிரத்தை இதுவரை அனுபவித்தாய் இனி நீ சந்தோஷமாக இரு துக்கத்தை விடு எது வந்தாலும் ஒரு நாள் முடிய போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள் நான் இருக்கிறேன் கலங்காதே நான் உன்னை கைவிட மாட்டேன் என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்ற எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும் எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியால் செல்லும் காலம் வந்துவிட்டது இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை